ஹாய், இன்றைக்கி ஈவினிங்கோட மினி vlog பார்க்கலாமா? ஸோ நைட் டின்னருக்கு வந்துட்டு chapati and paneer with green peas போட்டு ஒரு கறி பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு சப்பாத்தி மாவு பிணைஞ்சிட்டு இருந்தேன். பொதுவாக சப்பாத்தி மாவில் வந்து கீ ஆட் பண்ணுவேன் நான். எனக்கு கீ ஃப்ளேவர் வந்து ரொம்ப பிடிக்கும். அண்ட் அது வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரியும் ஃபீல் ஆகும். ஸோ அது முடிச்சதுக்கப்புறமா ஃப்ரீசரில் இருந்துச்சு பன்னீர். ஸோ அதை டீஃப்ரீஸ் ஆகட்டும்னு எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ஒர்க்லாம் இருந்தது. பட் என்னால் ஹெவியாக எந்த ஒர்க்கும் பண்ண முடியாது. ஸோ சின்ன சின்ன ஒர்க்காக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு ஸோ வந்தப்போ உள்ள இந்த டேபிள் வந்து ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு. சரி ஓகே அதை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் தான் நான் க்ளீன் பண்ணேன். ஹெவியாலாம் எந்த வேலையும் கண்டினியூஸாக செய்ய முடியலனால ஸோ அதனால் அதை மட்டும் க்ளீன் பண்ணி ஜஸ்ட் அதில் இருக்க டஸ்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன், அவ்வளோதான். அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு பன்னீர் கிரேவி பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. பன்னீர் கிரேவிக்கு வந்துட்டு மூணு வெங்காயம் ஒரு தக்காளி எடுத்திருந்தேன். மேபி இன்னொரு தக்காளி போட்டிருந்துருக்கலாமோ என்னமோ தெரில. எனக்கு வந்து கிரேவியாக வராமல் செமி கிரேவி மாதிரி தான் இருந்தது, கொஞ்சம் திக்காக இருந்தது. அண்டு அந்த கிரேவி நல்லா தான் இருந்தது. பட் ஏதோ ஒன்று மிஸ் ஆச்சு. அது என்னன்னு என்னால் கண்டுபிடிக்கவே முடியல. அம்மா வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு அதை தான் சொன்னாங்க, உனக்கு வந்து ஏதோ சம்திங் மிஸ் ஆகுது என்னன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஃபைனலாக அம்மா ரெண்டு மூணு மசாலாஸ்லாம் ஆட் பண்ணி சரி பண்ணாங்க. அண்டு எனக்கு வந்து இந்த க்ரீன் பீஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். ஃப்ரோசனை விட ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி கிரேவிஸ்லாம் ஆட் பண்ணோன்னா. சரி, இப்போ கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ப்ளஸ் தக்காளி ஆட் பண்ணி நல்லா வணங்கணும். அது நல்லா வணங்கினதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணணும். இந்த மீன் டைம் வந்துட்டு பன்னீர் வந்து டீஃப்ரீஸ் ஆயிருந்துச்சு. அதை வந்து நல்லா க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் நான். அண்டு மசாலாஸ் என்னென்ன ஆட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள் அண்ட் ஜீரகத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அது கூட வந்துட்டு சிக்கன் பவுடர் வந்து ஆட் பண்ணியிருந்தேன். அதை ஆட் பண்ணதுக்கப்புறமே நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்தது, நல்லா இருந்தது அது. அண்டு அந்த மசாலாஸோட ராஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம தனியாக எடுத்து வச்சிருந்த அந்த பட்டாணியை வந்து அதில் ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் தண்ணியை விட்டுட்டு அது கூட அது நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரையும் அதில் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி அதுவும் கொஞ்சம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா fresh cream plus kasuri methi add பண்ணி முடிச்சிட்டேன் நான். அதுக்கப்புறம் அம்மா வந்து டேஸ்ட் பார்த்துட்டு சில இதெல்லாம் மிஸ் ஆகுதுன்னு சொல்லி திரும்ப கொஞ்சம் எக்ஸஸாக போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபைனலாக கார்னிஷிங்க்கு வந்துட்டு கொரியாண்டர் லீவ்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. நான் சொன்ன மாதிரி எனக்கு கிரேவியாக வரல, செமி கிரேவியாக தான் இருந்தது. அண்டு டின்னர் பார்த்தீங்கன்னா நான் சப்பாத்தி எடுத்துக்கல, எனக்கு வந்து பிரியாணி இருந்தது. ஸோ நான் அது கூட இந்த கிரேவி வச்சு சாப்பிட்டேன், நல்லா இருந்தது.